أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا الله، يا ربي، يا ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு ஒளியாக ஆக்கி அல்லாஹ், எங்கள் பார்வைக்கு யா அல்லாஹ் ஒளியாக ஆக்கி தந்தர்லியா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி யா அல்லாஹ், எங்களுடைய துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களிடமிருந்து இந்த அமலை நீ ஏற்றுக்கொண்டு முன் நிறைவான கூலியை தந்தர்லியா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். சூரா நாஸ் அத்தியாயம் 114, மனிதர்கள், மக்காவில் அருளப்பட்டது, 6 வசனங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். கூறுவீராக, மக்களின் அதிபதியிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். மக்களின் மன்னனிடம், மக்களின் உண்மையான இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். திரும்ப திரும்ப வந்து ஊசலாட்டங்களை ஏற்படுத்துபவன் தீங்கிலிருந்து. அவன் எத்தகையவன் எனில், மனிதர்களின் உள்ளங்களில் ஊசலாட்டங்களை ஏற்படுத்துகின்றான். அவன் ஜின் இனத்தை சேர்ந்தவனாயினும் மனித இனத்தை சேர்ந்தவனாயினும் சரியே.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவுல எப்படி சொல்றான்? பாதுகாப்பு தேடக்கூடிய இரு அத்தியாயம் முஅவ்விதத்தைன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடியது, சிறப்பாக கொடுத்தது, அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிரத்யேகமா கொடுத்தது. சுப்ஹானல்லாஹ், இதுக்கு நிறைய ஹிஸ்டரி இருக்கு, நிறைய படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அழகான முறையில அமல்ல இருக்கக்கூடிய ஒரு சூரா அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். நபியே, நீங்க சொல்லுங்க இந்த மக்கள்கிட்ட, போல இந்த மக்களுடைய அதிபதி இருக்கிறான்ல, அவன்கிட்ட பாதுகாப்பு தேட சொல்லுங்க. மக்களுடைய அரசன், உண்மையான பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவன், அப்படிப்பட்ட இறைவன்ட்ட நீங்க பாதுகாப்பு தேடுங்க. யார்கிட்ட இருந்து பாதுகாப்பு? இந்த ஊசலாட்டத்தை ஏற்படுத்துறான்ல ஷைத்தான், அவன்கிட்ட இருந்து பாதுகாப்பு. அவன் மறைஞ்சுக்கிட்டு திரும்ப திரும்ப வந்து உள்ளத்துல ஊசலாட்டத்தை ஏற்படுத்துறான், கெட்ட எண்ணத்தை ஏற்படுத்துறான், வழிகேடின் பக்கம் கொண்டு போறான், அவன்கிட்ட இருந்து பாதுகாப்பு தேடுங்க. ஜின், இவங்க வந்து ஜின்லயும் இருக்கிறாங்க, மனித இனத்திலயும் இருக்கிறாங்க. அதனால அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல நஃப்ஸையும் சேர்த்துக்கிடுவாங்க. யா அல்லாஹ், விரட்டப்பட்ட ஜின் இனத்தொன்னு சைத்தான் இருந்தும் என்னுடைய தீமையை தூண்டக்கூடிய நஃப்ஸ்ட்ட இருந்து பாதுகாப்பு தருவாயாகன்னு ஒரு துவாவும் சொல்லி கொடுத்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லா நேரத்திலையும் எல்லா விதமான பாதுகாப்புக்கும் அல்லாஹ்விடத்துல நம்ம போய் சரணடையும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரையும் பாதுகாக்கக்கூடியவனா, நேர்வழியை காட்டக்கூடியவனா, சுகமான அன்பான அழகான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவனா, அவனுடைய பொருத்தத்தை கொடுக்கக்கூடியவனா இருக்காங்கிறதுல எந்த சந்தேகம் இல்ல. ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் வ நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர். யா அல்லாஹ், நீதான் எங்களுடைய வக்கீல் யா அல்லாஹ், எங்களுடைய வழிகாட்டி யா அல்லாஹ், எங்களுக்கு உதவி செய்யக்கூடியவன் யா அல்லாஹ். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வ ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம்.
அல்லாஹ் உன்னிடமே பாதுகாப்பு தேடுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையில யா அல்லாஹ் எங்களை உன்னுடைய வேதத்தை அழகிய முறையில் படித்து முடிக்க செய்த ரப்பே, எங்களுக்கு இதனுடைய அழகான விளக்கத்தை கொடுத்து யா அல்லாஹ் நாங்கள் கேட்டதன்படி யா அல்லாஹ் படித்ததன்படி விளங்கி அமல் செய்யக்கூடியவர்களாக உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ் இதில் ஏற்படக்கூடிய தவறுகள் தப்புகள் யா அல்லாஹ் நாங்கள் மனிதர்கள் யா அல்லாஹ் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ் நாங்கள் விட்ட தவறுகளை நீ மன்னித்து எங்களுக்கு நிறைவான கூலி உன்னுடைய பொருத்தத்தை தந்தருள் யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.